இந்தியாவையே பரபரப்புக்குள்ளாக்கின ஜஸ்டிஸ் யஷ்வந்த் சர்மா குறித்தான வழக்கு. இந்தியாவினுடைய மிக முக்கியமான மூணு ஜட்ஜ் பத்து நாள் உட்கார்ந்து விசாரணை நடத்தி அறுபத்தி நாலு பக்க அறிக்கையை வெளியே சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணையில ஐம்பத்தஞ்சு விட்னஸை விசாரிச்சிருக்காங்க. மிக முக்கியமான தகவல்களை அந்த விட்னஸ் வந்து இந்த அறிக்கையில கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக படிச்சு பார்த்தா நீதித்துறையினுடைய மிக முக்கியமான ஜட்ஜ் மீது இவ்வளவு பெரிய வழக்குகளா? இது மட்டும் இல்லாம இந்த நீதிபதியோடு சம்பந்தப்பட்டவங்க யார் யார், என்னென்ன அந்த சூழல்ல நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து பல உண்மைகள் வெளியே வந்திருக்கு. இந்த அறுபத்தி நாலு பக்க அறிக்கையில என்ன இருக்கு, உச்சநீதிமன்றம் இறுதியாக இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பா பேசப்படக்கூடிய செய்தி எது அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா குறித்தான வழக்கு. அதாவது அவர் வீட்டுல வந்து கட்டுக்கட்டான பணம் ஒரு மூட்டையில தீயில எரிந்த நிலையில வந்து பிடிக்கப்பட்டுச்சு. இந்த பணம் குறித்தான வீடியோ வெளியே வந்து இந்தியாவையே வந்து ஒரு அதிர்வுக்குள்ளாக்குச்சு. அது குறித்து வந்து ஒரு விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பல்வேறு தரப்பிலிருந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில இந்தியாவினுடைய முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில மூணு பேர் கொண்ட ஜட்ஜுகளை வந்து அப்பாயின்ட் பண்ணி ஒரு விசாரணை குழு உருவாக்குனாங்க. அந்த விசாரணை குழு கிட்டத்தட்ட பத்து நாள் சிட்டிங்ல உட்கார்ந்து விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு விட்னஸஸை வந்து அவங்க வந்து அவங்கள்ட்ட இருந்து உண்மைகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க, பதிவு பண்ணியிருக்காங்க அது குறித்து. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி நாலு பக்க அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அறுபத்தி நாலு பக்க அறிக்கை இப்போ வெளியே வந்திருக்கு. அதில் பல மிக முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா வந்து கடந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி அவருடைய வீட்டில இருந்து வெக்கேஷனுக்காக அவர் வெளியே போயிடுறாரு. அப்படி அவர் வெளியே போகும்போது அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பின்னாடி அவரோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அடிஷ்னல் அனெக்சர், ஒரு ரூம், அது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்னு சொல்கிறாங்க. அந்த ரூமை சுற்றி தீப்பிடிச்சு எரியுது. அப்படி தீப்பிடிச்சு எரியும் போது ஃபயர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து அணைக்கிறாங்க, போலீஸ் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மாவினுடைய பிஏ, அவங்களுடைய பொண்ணு எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. அந்த தீ விபத்து முடியும் போது சில வீடியோக்கள் எடுக்கப்படுது. ஏன்னா ஒரு இடத்துல ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு ஜட்ஜு வீட்டில் நடக்குது அப்படிங்கும்போது சில புகைப்படங்கள் எடுக்கும்போது வீடியோக்கள் எடுக்கப்படுது. அதில் ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டு ஒரு மூட்டையில பாதி எரிந்த நிலையில ஒரு வீடியோ வந்து அது வந்து வைரலாக மாறுது. இது வந்து தீப்பிடித்து எரிந்து உடனே அடுத்த நாள் வைரல் ஆகல, கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளுக்கு பிறகுதான் அந்த வீடியோ வந்து வைரல் ஆகும்போது மிக பரபரப்பாக இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு ஜட்ஜு வீட்டில் ஒரு மூட்டையில எரிந்த நிலையில எப்படி இவ்வளவு பணம்? அப்போ ஒரு ஜட்ஜு லஞ்சம் வாங்கினாரா? எந்த வழக்குக்காக இவர் லஞ்சம் வாங்கினாரு? ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த வழக்குக்கா, இல்லை இனிமேல் தீர்ப்பு கொடுக்க போற வழக்குக்கா அப்படின்னு சொல்லி நீதித்துறை குறித்து மிக முக்கியமான ஒரு அச்சம் துணிந்த, சந்தேகம் துணிந்த விசாரணைகள் வந்து வெளியில வந்து பேசப்பட்டுச்சு. பல்வேறு உரையாடல்கள் நிகழ்ந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ஓப்பனா ஒரு விசாரணை நடத்த சொன்னாரு. அந்த விசாரணை வந்து இன்ஹவுஸ் விசாரணை, அதாவது வெளியே போலீஸ் வந்து இந்த விசாரணை நடத்தல, ஒரு இன்ஹவுஸ் விசாரணை நடந்துச்சு. அதுல யார் யாரெல்லாம் ஜட்ஜஸ் அந்த விசாரணையில் இருந்தாங்க அப்படின்னா, Chief Justice of Punjab and Haryana High Court Sheel Nagu, Chief Justice of Himachal Pradesh High Court G S Sandhanwalia, அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா ஹைகோர்ட் ஜட்ஜ் அனு சிவராமன், இவங்க மூணு பேரும் வந்து ஒரு விசாரணை குழு உருவாக்குனாங்க. இந்த குழு உருவாக்குனது சிஜிஐ, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மிக முக்கியமான மூத்த மூணு வழக்கறிஞர்கள் இவங்க தான். இவங்க விசாரணை நடத்தினாங்க. பத்து நாள் விசாரணை நடத்தியிருக்காங்க. மொத்தமாகவே ஐம்பத்தஞ்சு பேர்த்த வந்து விட்னஸாக வந்து அதில் சேர்த்து அவங்கள்ட்ட இருந்து எழுத்துப்பூர்வமாகவும் அது மட்டும் இல்லாமல் வீடியோ ரெக்கார்டாகவும் வந்து அந்த விசாரணை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்து நாள் ஐம்பத்தஞ்சு விட்னஸ், அது மட்டும் இல்லாமல் பல மிக முக்கியமான தகவல்களை விசாரணைக்கு உட்படுத்தும் போது எல்லாமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மா பேசுனது, அவங்க பொண்ணு பேசுனது, அவர் பிஏ பேசுனது எல்லாமே வீடியோ ரெக்கார்டோட ஆதாரத்தோடு இருக்குது. இதுல முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னா, அவர் வீட்டில் ஸ்டோர் ரூம்ல இவ்வளவு பணம் பிடிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த பணத்தை நேரடியாக கண்ணுல பார்த்த பத்து சாட்சிகள், அதுல வந்து ஃபயர்மேன்ஸ், அந்த தீயை அணைக்க வந்த ஃபயர்மேனாக இருக்கட்டும், இல்லை போலீஸாக இருக்கட்டும், அவங்க பொண்ணாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜட்ஜோட பிஏ, இவங்கள்ட்ட இருந்து நேரடி ஆதாரங்களை, நேரடி ஆய்வுகளை, அவங்கள்ட்ட இருந்து கருத்துக்களையும் அவங்களுடைய விட்னஸ்களையும் வாங்கி பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பத்து பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். ஏன் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்த உடனே, எஸ்கலேட் ஆன உடனேயே ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா என்ன சொன்னார் அப்படின்னா, ஏன்ட்ட காசு கிடையாது, அந்த காசை நான் வாங்கலை, நான் வாங்கி வீட்டில் வைக்கல, இப்படி ஒரு சம்பவம் என் வீட்டில் நடக்கல, இவங்க யாரோ அந்த தீ விபத்தை மையமாக வச்சு காசை கொண்டாந்து வச்சு இதை வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க, இது ஒரு கான்ஸ்பரசி தியரி அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமா பேசினார். அதாவது இது ஒரு பிளான்டட் ஒர்க்கு, திட்டமிட்டு என்னுடைய மாண்பை கெடுப்பதற்காக என் வீட்டு ஸ்டோர் ரூம்ல பணத்தை கொண்டு வந்து வச்சு இந்த வீடியோவை எடுத்து என் மேல வந்து களங்க விழ வச்சு என் மேல விசாரணைக்கு உட்படுத்தி என்னை வந்து பதவியிலிருந்து நீக்கிறதுக்காக நடக்கக்கூடிய ஒரு சதி அப்படின்னு அவர் சொன்னார். பட் இந்த விசாரணையில அது பொய் அப்படின்னு புருவாயிருக்கு. குறிப்பா சொல்ல போனா பத்து பேர்த்த அந்த பணத்தை நேரடியாக எரிந்த பணத்தை பார்த்த பத்து பேர்த்த வந்து விட்னஸா விசாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த கமிட்டியில வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அதுல குறிப்பாக தீ விபத்து நடக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள், அந்த வீடியோக்கள்லயே தீ விபத்து வந்து நடக்கும்போதே வந்து அந்த பணம் எரியறது வந்து விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபா பாதியா எரிஞ்சு அந்த புகை வந்துட்டு இருக்கிறத வந்து விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வீடியோ எவிடன்ஸும் இருக்கு. அதுவும் இல்லாம அதை நேரில் பார்த்தவங்க, பணம் எரிஞ்சிட்டு இருக்கிறதை நேரில் பார்த்த பத்து பேர்த்துடைய சாட்சியும் இருக்கு. அதாவது கண்ணால் பார்த்த சாட்சியே இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜட்ஜுடைய வீடு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த நீதிமன்றங்கள், அந்த நீதிபதிகள்லாம் இருக்கக்கூடிய கோர்ட்ரஸ் தான். அந்த கோர்ட்ரஸ் வந்து முழுக்க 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 போலீஸ் செக்யூரிட்டி, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய உள்ளே போகக்கூடிய வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க முதல் கொண்டு ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான ஆட்களாக தான் இருப்பாங்க. ஸோ அப்போது அந்த வீட்டை சுற்றி இருந்த போலீஸ் பாதுகாப்பு, குறிப்பாக ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மா வீட்டுக்கு மட்டும் ஒன் பிளஸ் ஃபோர் அப்படிங்கக்கூடிய கார்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் அதாவது அஞ்சு பேர் இருப்பாங்க. அது அது இல்லாமல் ஒரு பிஎஸ்ஓ இருப்பார், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்டாஃப் குவார்டர்ஸ் இருந்திருக்காங்க. அதாவது ஆறு பேர் வந்து அந்த குவார்டர்ஸ்க்கு வேலை செய்யறதுக்காகவே ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மா வீட்டினுடைய பர்சனல் சர்வன்ஸாகவே ஒரு ஆறு பேர் இருந்திருக்காங்க. அவங்களும் காலங்காலமாக அங்கே இருக்கிறவங்க, ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த வீட்டுக்குள்ள போலீஸ்பே மூணு பேர் இருந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பர்சனல் செக்ரட்டரி, அது இல்லாமல் கார்டு, இது இல்லாமல் வேலைக்காரங்க, இவ்வளோ பேரும் அங்கே இருக்கும்போது தீப்பத்தி எரியும் போது யார் பணத்தை கொண்டாந்து அங்கே பிளான் பண்ணியிருப்பாங்க? ஸோ அது இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணப்படாமல் விஷயமா இருக்குது. ஏதோ வந்து சாதாரண வீடு மாதிரி இல்லை. இப்போ நம்ம வீடெல்லாம் இருக்குது அப்படின்னா திடீர்னு தீ பிடிக்குது அப்படின்னா யார் வேணாலும் எதை வேணாலும் கொண்டு வந்து போட்டு கூட எவிடன்ஸ் ரெடி பண்ணலாம். ஆனால் ஒரு ஜட்ஜு வீடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பல ஜட்ஜுகள் குடியிருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு. இது ஏதோ பிளா அப்பார்ட்மெண்ட்லேயோ இல்லை டெல்லியிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளியெல்லாம் இல்லை, நீதிபதிகள் காலங்காலமாக தங்கக்கூடிய ஒரு பாதுகாப்புக்குட்பட்ட ஒரு குவார்டர்ஸ். அது போலீஸ் பாதுகாப்போடு இருக்கு, முழுக்க முழுக்க போலீஸ் பாதுகாப்போடு இருந்திருக்கு. ஸோ அப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீ விபத்து நடந்த உடனே, அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இரவுல அந்த தீ விபத்து நடந்து முடிஞ்ச உடனே அதை க்ளீன் பண்ணியிருக்காங்க. வேக வேகமாக அதை க்ளீன் பண்ணி பல எவிடன்சஸ் வந்து மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த ரிப்போர்ட் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அதை செய்தவர்கள் யார்? அதை செய்தவர்கள் மிக முக்கியமான ரெண்டு நபர்கள். ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்டிஸ் வர்மாவினுடைய பிரைவேட் செக்ரட்டரி ராஜேந்தர் சிங் கார்கி. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகள் திவ்யா வர்மா, அதாவது ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மாவினுடைய மகள் திவ்யா வர்மா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்த எவிடன்சஸை அழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ப்ரூஃபை இந்த ரிப்போர்ட்ல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு சிஆர்பிஎஃப் பர்சனல்ஸ் வந்து அந்த தீ விபத்து நடக்கும்போது ஸ்டோர் ரூம் கதவை உடைச்சு திறந்திருக்கிறாங்க. ஏன்னா உள்ள தீ விபத்து புகை வந்துருச்சு, அது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் அப்படிங்கும்போது அதை உடைச்சி தான் உள்ள போக வேண்டிய சூழல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு சிஆர்பிஎஃப் அதிகாரிகள் விட்னஸாக வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா சொல்ற மாதிரி யாரோ ஒருத்தங்க பணத்தை எடுத்து கொண்டு போய் என்னுடைய ஸ்டோர் ரூம்ல வச்சு தீ வச்சு அதை வந்து ஒரு கான்ஸ்பரசியாக மாற்றிருக்காங்கன்னு சொல்றது தியரியே வந்து தப்பானது, அடிப்படையில் வந்து தப்பு. ஏன்னா சிஆர்பிஎஃப் போலீஸ் வந்து தான் கதவையே உடச்சு உள்ள போயிருக்கிறாங்க. ரெண்டாவது மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, விட்னஸ் நம்பர் சிக்ஸ், அதாவது ஒரு ஃபயர்மேன், அவர் பேர் வந்து மனோஜ் மெகல்வாட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் தான் station officer of Delhi fire service. அவர் அந்த ஸ்பாட்டுக்கு போறார். அவர் ஸ்பாட்டுக்கு போய் ஒரு வீடியோ எடுக்கிறார். அந்த பணம் தீ ஸ்டோர் ரூம்ல எரியுது பார்த்தீங்களா, அதை வந்து அவர் வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுக்கும்போது ஒரே ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, காந்தி படம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசக்கூடிய வாய்ஸோட அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகுது. பிற்பாடு வந்து அவர் வந்து இந்த கமிட்டியில், இந்த ஜட்ஜிகள் கொண்ட கமிட்டியில் வந்து விசாரணை நடத்தப்படும் போது அவர் உட்கார்ந்து சாட்சியம் சொல்றாரு. சாட்சி சொல்லும்போது ஆமா இது நான் தான் எடுத்தேன், என்னோட வாய்ஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் நம்பர் சிக்ஸ் விட்னஸ். அவர் வந்து உறுதியாக நாங்கள் போய் கதவை உடச்சிட்டு உள்ளே போகும்போது பணம் இருந்துச்சு, அங்கே பணம் தீயில எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கிறார். இது எல்லாத்தை விட ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மா எங்க வசமா மாட்டுறாரு அப்படின்னா, ரெண்டு முக்கியமான இடத்துல அவர் வந்து மாட்டிக்கிறாரு. ஒன்று, இந்த தீ விபத்து நடக்கும்போது தொடர்ச்சியாக அவர் பிஏவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார். எப்போ அப்படின்னா, அந்த மார்ச் பதினாலாம் தேதி இரவு விடிய கால, பதினஞ்சாம் தேதி விடிய காலம் அந்த டைம்ல எரிஞ்சது பார்த்தீங்களா தீ விபத்து, அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக விடிய விடிய தன்னுடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு ஒரு கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார். இது ஒன்று. சரி, இதுவே இப்படி கூட வச்சுக்கலாம், வீடு தீப்பத்தி எரியுதே, என்ன நிலைமையில் இருக்கு, ஏது நிலைமையில் இருக்குன்னு கேட்கறக்காக கூட அவர் கால் பண்ணியிருக்கலாம்னு சொல்லலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அடுத்த நாள் பதினஞ்சாம் தேதி காலையிலேயே அவர் வந்து வெக்கேஷனுக்கு போயிருந்தவர் போபாலிருந்து திருப்பி வேக வேகமாக டெல்லிக்கு வந்துடுறார். எப்போ? மார்ச் பதினஞ்சாம் தேதியே வந்தவர் இங்கே தான் அவர் வசமாக மாட்டுறாரு. அவர் வீட்டுக்கே வரல, வேற எங்கேயோ போயிடுறாரு. தீ விபத்து நடந்த அந்த ஸ்பாட்டில் அவர் இல்லை.
இது வந்து ரொம்ப அன்நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கேன், வெளியூர் போயிருக்கிறேன், என் வீடு தீப்பத்தி எரியுது அப்படின்னா உடனே நான் ஹாலிடேஸ் ஏதாவது வெக்கேஷனுக்கு வெளியே போயிருந்தாலும் விடுமுறைக்கு வெளியே போயிருந்தாலும் உடனே வந்து எங்கே வருவேன், தீப்பிடிச்ச இடத்த பார்க்க தான் வருவேன். ஆனால் இவர் வந்தவர் டெல்லிக்கு தீப்பிடிச்ச இடத்த பார்க்க வராமல் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். அந்த அன்னைக்கு இரவு, அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி நைட்டு ஒம்பது மணிக்கு டெல்லி ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸினுடைய பர்சனல் பிரைவேட் செக்ரட்டரி நைட்டு ஒம்பது மணிக்கு அந்த ஸ்பாட்டை விசிட் பண்ண வர்றாங்க. அப்போ தான் இவர் வர்றார். ஸோ அப்போ அவ்வளோ நேரம் அவர் எங்கே போயிருந்தார்? இது வந்து ஒரு அன்நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய தீ விபத்து நடந்திருக்கு, அவர் மேலே பல அலிகேஷன்ஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எந்த வழக்குமே போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவர் பதியவே இல்லை, யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. ஸோ அப்போ இது ஒரு பெரிய கான்ஸ்பிரசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து இந்த கமிட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் போலீஸை தாண்டி ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும் இல்லை சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இது மாதிரி எங்கேயுமே போய் அவர் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதாவது வந்து வீட்டில் தீ பிடிச்சதை மையமாக வச்சு உள்ள பணம் பிளான் பண்ணப்பட்டிருக்கு, ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்குது அப்படின்லாம் எதையுமே அவர் சொல்லல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஜஸ்டிஸ் வர்மா வீட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே கிடைக்கல. கேட்டால் ஹார்ட் டிஸ்க் வந்து காணாமல் போயிடுச்சு, அது ஒர்க் ஆகிறது கிடையாது, அங்கே சிசிடிவி ஒர்க் ஆகலை, குறிப்பாக ஸ்டோர் ரூமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி அவர் சமாளிச்சிட்டார். இந்த தீ விபத்து நடந்து பத்து நாள் கழிச்சு தான் எல்லா வேலையுமே இந்த வீடியோஸ் எல்லாம் சிக்குது. இந்த பத்து நாளில் கூட அவர் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன எடுத்து வச்சு பாதுகாத்து இப்படி யாரோ பணத்தை கொண்டு வந்து உள்ள இன்பிளான் பண்ணியிருந்தா அவர் கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, என் வீட்டில் சிசிடிவி ஒர்க் ஆகல, குறிப்பாக அந்த ஸ்டோர் ரூமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படின்னு மறைச்சது இன்னுமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஜஸ்டிஸ் வர்மாவின் மீது ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வழியை வந்து இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கின உடனே ஜஸ்டிஸ் வர்மாவை இவங்க என்ன பண்றாங்க, யாரு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. எங்க டெல்லி கோர்ட்லேருந்து அகமதாபாத் கோர்ட்டுக்கு. ஏன் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் டிரான்ஸ்ஃபர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் அந்த டிரான்ஸ்ஃபரை அக்செப்ட் பண்ணாமல் தவிர்க்கலை. அதை ஏன் அக்செப்ட் பண்ணாரு அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வியாக இந்த பேனலில் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டிருக்கு. அட்லாஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா பணம் வாங்கியிருக்கிறார், அது அவருடைய பணம் தான், அவர் வீட்டில் இருந்த பணம் தான். இந்த பணம் வெளியிருந்து யாரும் கொண்டாந்து பிளான்ட் எல்லாம் பண்ணி இதை வந்து கிரியேட் எல்லாம் பண்ணல, இது முழுக்க முழுக்க அவர் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட பணம், அவருடைய ஸ்டோர் ரூமில் தான் இந்த பணம் இருந்திருக்கு, யாரும் அந்த நேரத்தில் கொண்டு வந்து வைத்து எந்த சீனையுமே கிரியேட் பண்ணல அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான எல்லா டைரக்ட் எவிடன்ஸ் இருக்குது, அதாவது நேரடியாக பார்த்தவர்களுடைய சாட்சி, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸோட சாட்சி அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த கமிட்டியை வந்து சஃபிஷியண்ட்டாக இவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு ஆதாரங்கள் சிக்கியிருக்கு, கமிட்டி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு, ஆனால் இவரை வந்து ஜட்ஜாவே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பதினஞ்சு பேர் கொண்ட எம்பிக்கள் வந்து பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு ஜட்ஜை நம்ம நீக்கணும் அப்படின்னா பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரணும். இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அடிப்படையில் இவர் எப்பவோ நீக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இவர் நீக்கப்படாமல் இன்னைக்கு வரைக்கும் இவரை பாதுகாக்கிறது யாரு? இதெல்லாமே நடந்து பல மாசங்கள் ஆயிடுச்சு. ஆனால் இவர் மீது எந்த ஆக்ஷனுமே எடுக்காம இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஏன் தாமதிக்குங்கிற ஒரு கேள்வி வருது.
உச்சநீதிமன்றம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கக்கூடாது, இது வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்துருச்சு, அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் வந்துருச்சு, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு மோடி அரசாங்கத்தினுடைய ஊதுகுழலா இருக்கக்கூடிய இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் தன்கர் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கார். இது குறித்து கபில் சிபல் போன வாரம் ஒரு முக்கியமான அதிரடியான தகவலை வெளியிட்டார். அதாவது இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கிட்ட இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய இன்டென்ஷன்ஸை மடமாத்துற மாதிரி, இல்ல இல்ல இந்த வழக்கு எங்களுடைய ஜுடிக்ஷனுக்குள்ள இருக்கு, இதை நாங்க விசாரிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தன்கர் வந்து தொடர்ச்சியாக ராஜ்யசபாவினுடைய சேர்மனாக கடிதங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி வந்து கபில் சிபல் போட்டாரு. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மாவை பாதுகாக்கக்கூடிய இடத்துல பாஜக இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. இனிமேலும் பாஜக இவரை காப்பாற்ற முயற்சிக்குமா, இல்ல வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் இந்த அறிக்கையின் அடிப்படையில இவர் யார்கிட்ட லஞ்சம் வாங்கினாரு, எந்த வழக்குக்காக லஞ்சம் வாங்கினாரு, இல்லை நீ நடக்க போற வழக்காக வாங்கினாரா அப்படின்னு சொல்லி முழு விசாரணையும் நடத்தி அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று நீதிபதிகளை கொண்ட குழு வந்து விசாரணை அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த விசாரணை அறிக்கையில முழுமையாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த ஜஸ்டிஸ் யஸ்வந்த் சர்மா ஏதோ ஒரு வகையில் இந்த பணத்தை வாங்கியிருக்கிறாரு, நேரடியாக இந்த பணம் அவர் வீட்டிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு, வேற யாரும் வைக்கல அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக புருவாயிருக்கு. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இந்த அறிக்கையை எடுத்து என்ன நடவடிக்கை அவர் மேல எடுக்க போறாங்க, இல்ல உச்சநீதிமன்றம் இந்த விசாரணை குறித்து மத்திய அரசாங்கத்திடமோ ஜனாதிபதியிடமோ ஏதாவது பரிந்துரைகள் கேட்பாங்களா, இவர் உடனடியாக நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா, அப்படி ஒரு நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்படணும் அப்படின்னா என்ன நடைமுறைகள் இருக்கு? வழக்கமா பார்த்தீங்கன்னா நீதிபதி நீக்கணும் அப்படின்னா ஒரு இம்பீச்மெண்ட் மாதிரி எல்லாம் கொண்டு வந்தா நீக்குவாங்க. எப்படியெல்லாம் அது நீக்கப்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.